தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பள்ளி மாணவ மாணவிகளின் நலனுக்காக பள்ளிக் கல்வித்துறை சார்பில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் விளையாட்டு திறனை மேம்படுத்தும் வகையில் மாநில அளவிலான பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்த வேண்டும் என்றும் அவர் உத்தரவிட்டுள்ளார். இதன்படி ranipet மாவட்டம் ஆற்காடு அடுத்த மேல்விஷாரம் பகுதியில் அமைந்துள்ள இஸ்லாமியா ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் பூட்டுத்தாக்கு பகுதியில் உள்ள அன்னை மீரா தனியார் கல்லூரிகளில் மாநில அளவிலான மாபெரும் விளையாட்டுப் போட்டிகளுக்கான சிலம்பம் மற்றும் கேரம் போர்டு போட்டிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில அளவில் நடைபெற்ற சிலம்பம் மற்றும் கேரம் போர்டு விளையாட்டுப் போட்டிகளை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இதையொட்டி மாநிலம் முழுவதும் வருகை தந்துள்ள வீரர்கள் மற்றும் உடற்பயிற்சி ஆசிரியர்களுக்கு தங்கும் வசதிகள் மற்றும் உணவு ஏற்பாடுகள் உள்ளிட்டவை பள்ளி கல்வித்துறையின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 2 நாட்கள் நடைபெறும் போட்டிகளில் 874 மாணவிகள் சிலம்ப போட்டியிலும் 345 மாணவிகள் கேரம் போட்டியிலும் பங்கேற்றுள்ளனர். 874 மாணவர்கள் சிலம்ப போட்டிகளிலும் மற்றும் 345 மாணவர்கள் கேரம் போட்டிகளிலும் அடுத்து பங்கு பெறுவர். இந்த நிகழ்ச்சியில் மேல்விஷாரம் நகரமன்ற தலைவர் முகமது அமீன், ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்தியநாதன், நகரமன்ற துணைத் தலைவர் குல்சார் அகமது, ஒன்றிய குழு துணைத் தலைவர் ஸ்ரீமதி நந்தகுமார், மாவட்ட கல்வி அலுவலர்கள் விஜயலட்சுமி, பிரேமலதா, மோகன், மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள், தமிழ்நாடு உடற்கல்வி சிலம்ப சங்க நிர்வாகிகள், தமிழ்நாடு அனைத்து உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் இயக்குநர்கள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், மாணவ மாணவிகள் பலர் பங்கேற்றுள்ளனர்.